அடுத்ததாக திரைப்பட விநியோகிஸ்தர்கள் சங்க செயலாளர் திரு கலைப்புலி சேகர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக விசிக துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஐயப்பன் தானே படம் எடிட்டர் டிஎஸ்ஆர் டிஎஸ்ஆர்
அடுத்ததாக விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணை செயலாளர் திரு சவுந்தர பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக தயாரிப்பாளர் திரு செந்துரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக திரைப்பட தயாரிப்பாளர் திரு ஜே எம் முருகப்பெருமான் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். திரைப்பட குழுவை வாழ்த்த வருகை தந்திருக்கும் தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் சங்க தலைவர் திரு டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
படம் எடிட்டர் உதயகுமார்
அடுத்ததாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் செயற்குழு உறுப்பினர் திரு எஸ் கமலக்கண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக தயாரிப்பாளர் இயக்குனர் திரு we are R அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சீக்கிரம் அனுப்பலாம். அந்த வண்டி.
அடுத்ததாக தமிழ் தேசிய போராளி திரு முகிலன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து நடிகர் திரு ஜென் ஜமீல் அவர்களை நடிகர் திரு ரென் ஜமீல் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திராவிட ஜனநாயக மக்கள் கட்சி அவைத்தலைவர் திரு இறைக்கவி நத்தானியேல் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்ததாக இயக்குனர் திரு ராசா விக்ரம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பு விருந்தினர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்ட் நடிகர்கள் மேடைக்கு வர இருக்காங்க. ட்ரெய்லரும் பாடல்களும் பார்த்தோம், ரொம்ப அழகா நடிச்சிருந்தாங்க. படத்துடைய கதாநாயகர் திரு அரவிந்த் ரியோ அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். படத்தில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு நாயகர் திரு காளிதாஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக படத்துடைய கதாநாயகி புவனேஸ்வரி ரமேஷ் பாபு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
லூமிஸ்டா அதெல்லாம் எடுத்துன்னு அதில் இன்பில்ட் தான் எல்லாமே. ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, கொஞ்சம் தான் சார்ஜ் போடணும். ஆமாம், ஃபுல்லாக வர வரைக்கும் சார்ஜ்.
ஸோ அப்படியே நாம் நித்யா ராஜ் நீங்களும் மேடைக்கு வந்துடலாம். படத்துல நடிச்சு இரண்டு கதாநாயக நாயகி அப்புறம் ரெண்டு பேர் சூப்பரா சப்போர்ட்டிங்கா வந்து நடிச்சிருந்தீங்க. நாலு பேருமே மேடையில இருக்காங்க. ஸோ அடுத்ததாக நெஞ்சு பொறுக்குதல் என்ற ஒரு அற்புதமான படத்தை நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய கதை, திரைக்கதை, வசனம், எழுத்து அப்படின்ட்டு எல்லாத்தையுமே சிறப்பா பண்ணி படத்தை இயக்கியிருக்கக்கூடிய இயக்குனர்கள் திரு பிளஸோ ராய்ஸ்டன் மற்றும் இயக்குனர் கதிர் தினேஷ், கவி தினேஷ்குமார் ஆகியோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஆக்சுவலி நீங்களே பார்த்திருப்பீங்க, இயக்குனர் அப்படின்னு போட்டு இருவர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த இருவர் இவங்க ரெண்டு பேரும் தான்.
ஆனந்த
ஸோ ரெண்டு பேருக்கும் நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நம்ம தெரிவிச்சுக்கலாம். பிளஸோ ராய்ஸ்டன், கவி தினேஷ்குமார் அவர்கள். அடுத்ததாக இன்றைய விழாவின் நாயகன் பாடல் மியூசிக் டைரக்டர் திரு எம் எல் சுதர்ஷன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக பின்னணி இசையை நமக்காக அளித்திருக்கக்கூடிய திரு ஜெயக்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். படத்தின் ஒளிப்பதிவாளர் திரு அப்துல் கே ரஹ்மான் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு டாக்டர் பாஸ்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இயக்குனர் தயாரிப்பாளருக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்த இந்த படத்துடைய இணை தயாரிப்பாளர்கள் யோபு சரவணன், பியூலா கிறிஸ்துதாஸ் ஆகியோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஓகே, ஸோ அடுத்தது நம்ம நிகழ்ச்சியை துவங்க வேண்டியதான். நவரச கலைக்கூடம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் மூலமா நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படின்ற ஒரு நல்ல படத்தை கொடுத்தது, தயாரிச்சது மட்டும் இல்லாம இந்த படத்துல வில்லனா சூப்பரான ஒரு ரோலையும் வந்து பிளே பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய தயாரிப்பாளர் திரு எம் கிறிஸ்துதாஸ் அவர்கள் தற்போது வரவேற்புரை வழங்குவார்கள்.
நவரச கலைக்கூடம் நெஞ்சு பொறுக்குதலையே என்ற திரைப்படத்திற்கு வருகை தந்திருக்கிறதான பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் சினிமா நண்பர்களுக்கும், குறிப்பாக நான் பெரிதும் மதிக்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய அண்ணன் வன்னியரசு அவர்களுக்கும், மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கலைப்புலி சேகர் அவர்களுக்கும், ஏனைய தலைமை தாங்கக்கூடிய தலைமை தாங்கு பொறுப்பேற்றக்கூடிய இருக்கக்கூடிய அனைவருக்கும் திரைப்பட குழுவின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து படம் பண்ணணும்னு, படம் பார்க்கவும் ஆசை, படம் பண்ண வேண்டும் என்றும் ஒரு ஆசை. அப்படி கதைக்களங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது சாதாரணமான படங்களை எடுக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. ஆனால் சமுதாயத்திற்கு ஏதாகிலும் நம்ம செலவு பண்ற பணம் சமுதாயத்துக்கு ஏதாகிலும் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் அப்படி என்று முடிவெடுத்த போது கிடைத்த அப்போது கிடைத்த கதை தான் இந்த திரைப்படத்தினுடைய நெஞ்சு பொறுக்குது இல்லையா கதை. இந்த கதை இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலும் நடந்து வருகிறதான சமூக பிரச்சனைகளை, ஒரு காதல் என்பது இயற்கையாக பருவமடைந்த ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இயற்கையாக நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு, அது திருமணத்திற்கு பிறகு இந்த சமுதாயம் அவர்களுக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறது, இந்த சமுதாயம் அவர்களை எப்படியெல்லாம் நடத்துகிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆஃப்டர் மேரேஜ், மேரேஜுக்கு அப்புறம் ஒரு காதலர்கள் இரண்டு வேறு தரப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த காதலர்கள் படுகின்ற பெரும் பிரச்சனை, அதன் வா விளைவாக ஏற்படக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை சுவாரஸ்யமாக கொண்டு இந்த கதையை நாங்கள் முடித்திருக்கிறோம். மீதினுடைய கதையினுடைய அனைத்து இதுங்களையும் திரைப்படத்தில் பார்த்தால் மிகவும் நல்லா நலமாக இருக்கும். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த திரைப்படத்தின் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அந்த படத்தை எடுக்கணுன்றது ஒரு பெரிய ஆசையா இருந்தாலும் இந்த படத்தை அண்ணனுடைய கையில கொடுத்து தான் நான் வெளியிட வேண்டும் என்று ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தேன். சென்சார் வாங்கி ஏறத்தாழ ஒன்றரை மாதங்கள் ஆகுது. அண்ணன் வன்னியரசு அண்ணனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அதோட கூட இருந்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த படத்துக்கு அண்ணன் இவ்வளவு தூரம் வந்து நான் வருவாரா மாட்டாரா, இது நடக்குமா, இந்த கனவு நிகழுமா நிகழாதா, நம்ம இதில் ஜெயிப்போமா தோப்போமான்லாம் பல நினைவுகள் வச்சிருந்தேன். அண்ணன் எப்பொழுது வந்து தலைமை தாங்கினாரோ இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.